Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் போர்க்களமாகி இருக்கக்கூடிய வங்கதேசம், என்ன நடந்து கொண்டிருக்கிறது வங்கதேசத்தில் அப்படிங்கிறது குறித்து பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள பயணிக்கலாம். உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440 93450 44044.
வங்கதேசத்தினுடைய பிரதமராக இருந்த Sheikh Hasina இன்னைக்கு எங்க இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய தருணத்தில் அடிப்படையாக வைத்து பார்க்கும்போது இந்தியாவுக்கு வந்திருக்கிறாங்க Sheikh Hasina. வங்கதேச பிரதமர் எதுக்கு இந்தியா வரணும், எதற்காக வங்கதேச பிரதமர் துரத்தி அடிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறதை தான் நமக்கு வந்து ரொம்ப தெளிவாக பார்க்கணும். ஏன் துரத்தி அடிக்கப்பட்டிருக்கிறார் அல்லது விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறார் அல்லது தப்பிச்சு வந்திருக்கிறார் அப்படிங்கிற வார்த்தைகளை பார்க்கணும் அப்படின்னா, அவர் கொண்டு வந்த சில சட்டங்கள் தான், சில விதிகள் தான். என்ன அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பின்னாடி போய் பார்க்கணும். ஏற்கனவே Sheikh Hasina அவர்கள் 2009 இந்த வங்கதேசத்தினுடைய பிரதமராக நீண்ட நாள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதராக திகழ்கிறார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஆட்சி முறையின் மீது பலவிதமான கலவையான விமர்சனங்கள் உண்டு. ஒன்று, இவர் சர்வாதிகார போக்கோட ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு மனிதர் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் உண்டு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வங்கதேசம் பல வகைகளில் முன்னேறி இருக்கிறது என்றால் அதற்கும் காரணம் Sheikh Hasina தான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் உண்டு. இன்னொரு பக்கம் பல விவகாரங்களில் ஒரு தரப்பாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு நபர் தான் இந்த Sheikh Hasina அவர்கள். அதாவது இவர் ஒரு குறிப்பிட்ட செக்டருக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுப்பாரு மக்கள்லையே, இன்னொரு தரப்பு மக்களை வந்து அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார் அப்படிங்கிற ரீதியில இவருடைய இத்தனை ஆண்டு கால ஆட்சியின் மீதான மதிப்பீடு அப்படிங்கிறது இருப்பதாக மூத்த உலக அரசியல் செய்தியாளர்கள் வந்து கருத்துக்களை பதிவிட்ட வண்ணமே இருக்கிறாங்க. இப்போ நம்ம இவங்களுடைய ஆட்சியின் மீதான பொதுவான பார்வை இப்படியாக இருக்க, இவர் சமீபத்தில் நிகழ்த்திய சில முக்கியமான மாற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இவங்க ரீசண்டாக வங்கதேசத்தினுடைய விடுதலைக்காக போராடிய பெருமக்கள், அந்த போராடிய சுதந்திர போராட்ட வீரர்கள், அவர்களுடைய வம்சாவழியினருக்கு இடஒதுக்கீடு அளிக்கணும், அதாவது கிட்டத்தட்ட 50% இடஒதுக்கீட்டை அளிக்கணும் அப்படிங்கிறதுல வந்து ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அந்த இடஒதுக்கீட்டு முறையை பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றம் வந்து ஆதரிச்சாங்க. 2018ஆம் ஆண்டு அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை உருவாக்கியது. 2018ஆம் ஆண்டின் துவக்கத்திலிருந்தே அந்த bangladesh இல் வங்கதேசத்தில் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் அப்படின்னு அனைத்து தரப்பு மக்கள் மத்தியிலிருந்தும் மாணவர்கள் மத்தியிலிருந்தும் போராட்டமானது வெடிக்க துவங்கியது. 2018 துவங்கின அந்த போராட்டமானது அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு போய் அவங்க சில ரிலாக்ஸேஷன்ஸை கொடுத்த பிறகு, நிறுத்தி வச்ச பிறகு தான் அந்த போராட்டமானது கொஞ்சமாக தணிஞ்சது. இருந்தாலும் கூட அந்த ரிசர்வேஷனுடைய அளவை தான் குறைச்சாங்களே தவிர முழுமையாக நிராகரிக்கலை. அதனால Sheikh Hasina முதல்ல இந்த பதவியிலிருந்து ராஜினாமா பண்ணணும், இவங்க ஒரு தரப்புக்கு ஆதரவாக மட்டுமே நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மிக குறிப்பாக எதனால் சொல்கிறோம் அப்படின்னா, ஷேக் ஹசீனாவோட ஆட்சி அப்படிங்கிறது ஒரு சர்வாதிகார மனோநிலையோடு நடத்துவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல அவங்களுடைய குரலுக்கு எதிராக யார் பேசிடுவா, யார் இருந்துருவா, யார் போராட முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்துகிட்டு இருந்த அந்த நாட்டில் இன்னைக்கு பிரதமருடைய அலுவலகம், பிரதமருடைய தங்கும் அறை அப்படின்னு எல்லா விதமான இடங்களும் எப்படி நம்முடைய அண்டை நாடான இலங்கையில ராஜபக்சேவுக்கு நடந்ததோ, ராஜபக்சேவை எப்படி மக்கள் துரத்தி அடித்தார்களோ, ராஜபக்சேவனுடைய வீடுகளும் இடங்களும் எப்படி சூறையாடப்பட்டதோ, அதே போல எக்ஸாக்டாகவே ஷேக் ஹசீனாவினுடைய வீடுகளும் இல்லங்களும் அலுவலகங்களும் அதே நாட்டினுடைய மக்களால் சூறையாடப்பட்டு கொண்டிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க கொண்டு வந்த இந்த ரிசர்வேஷன் பாலிசி அப்படிங்கிறதான் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சமீபத்தில் அவங்க அளித்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பின் போது இந்த ரிசர்வேஷனை யாரெல்லாம் ஆதரிக்கிறாங்க, இந்த விடுதலையை ஆதரிப்பவர்கள் ஆதரிக்கிறாங்க, இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடிய மக்களுக்கு, போராடிய மக்களினுடைய பேர குழந்தைகளுக்கு இடஒதுக்கீடு அளிக்கக்கூடாதுன்னு சொல்றீங்களே, இது சரியா? இப்படி சொல்றவங்களா யார் தெரியுமா? ராஜா வீட்டு பிள்ளைகள் அப்படின்னு பாகிஸ்தானை ஆதரிப்போர் அப்படிங்கிற தரப்பை நோக்கித்தான் Sheikh Hasina பேசியிருக்கிறாங்க அப்படின்னு வங்கதேச ஊடகங்கள் முழுவதும் வந்து வெளியாச்சு. அதன் பிறகுதான் போராட்ட களம் அப்படிங்கிறது இன்னுமே வந்து வீரியமாகிறது. இது மட்டும் இல்லாம போராடி கொண்டிருந்த போது மாணவர்களையும் இளைஞர்களையும் அறவழியில போராடிக்கிட்டு இருந்தவங்கள இவங்களுடைய காவல்துறை அப்படிங்கிறது கூடுதலாக இராணுவமும் சேர்ந்தே வந்து பார்த்தீங்கன்னா அங்க 200க்கும் மேற்பட்ட மக்கள், மாணவர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிவிக்கிறாங்க. இந்த உயிர் பலி அப்படிங்கிறது தான் போராட்ட உணர்வை இன்னும் அதிகமாக்கி இருக்குது. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா இது போன்ற கொலைகள் நடந்த பிறகுது, அதாவது கண்மூடித்தனமாக சுட்டு தள்ளி வெறியாட்டத்தை ஆடி இருந்தாங்க காவல்துறை. அந்த வெறியாட்டத்துக்கு பிறகும் கூட வந்து பார்த்தீங்கன்னா இணையதளத்தை துண்டிச்சுட்டாங்க, மற்ற விஷயங்கள் எதுவுமே கிடையாது. அப்படி இல்லாமல் போயும் கூட அங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஒன்றாக ஒன்று சேர்ந்து பிரதமருடைய அலுவலகத்தை கிட்டத்தட்ட ஒரு 200-300 பேருக்கு நூற்றுக்கணக்கானோருக்கும் மேலோர் போய் முற்றுகையிடும் போதுதான் அங்கிருந்து Sheikh Hasina அவர்கள் உயிர் தப்பினால் போதும், எப்படி உயிர் தப்பினால் போதும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய தங்கை ஷேக் ரஹேனாவோட சேர்ந்து அங்கிருந்து தப்பிச்சு போயிருக்கிறாங்க. என்ன காரணம்? மக்களுடைய கொந்தளிப்பு. மக்கள் ஒரு விஷயத்தை என்ன வகையில புரிஞ்சுக்க வராங்க, அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத செவிமடுத்து கேட்டிருந்தாங்க அப்படின்னா, மக்களுக்கு ஆதரவாக நின்றிருந்தாங்க அப்படின்னா இந்த பிரச்சனை வந்திருக்காதுன்னு சொல்றாங்க அரசியல் வல்லுநர்கள். இது மட்டும் இல்லாம இதற்கு பின்னாடி இது வந்து ஒரு இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே நடந்த சம்பவங்களை சொல்லியிருக்கிறேன். இதற்கு பின்னாடி இன்னும் சில விஷயங்களையும் வந்து கோர்த்து சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் இதுக்கு பின்னாடி இருக்க வாய்ப்புகள் இருக்கு. பாகிஸ்தான் வந்து வங்கதேசத்தினுடைய சில விவகாரங்களை தலையிட முயற்சி பண்ணாங்க. அது Sheikh Hasina விரும்பலை. அதன் காரணமாக பாகிஸ்தானுடைய ஆதரவோட கூட இந்த போராட்டமானது நடைபெற்றிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சமிஞ்சைகளையும் அப்படிங்கிற சில கருத்துக்களையும் வந்து பகிர்வதை வந்து பார்க்க முடிகிறது. இந்த நேரத்தில் அந்த நாட்டினுடைய இராணுவ தளபதி வாக்கர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் சொல்லக்கூடிய கருத்து அப்படிங்கிறது, போராட்டக்காரர்கள் முன்வைத்த முதல் முழக்கம், முதல் கோரிக்கை அப்படிங்கிறது ஷேக் ஹசீனாவே பதவி விலகு அப்படிங்கிறது தான். அப்படி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முதல் கோரிக்கையானது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. பதவி விலகுவது மட்டுமல்ல, அவர் வங்கதேச நாட்டை விட்டே வெளியேறி இருக்கிறார். வெளியேறி எங்க வந்திருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்திருக்கிறாங்க. அது பின்னாடி பார்ப்போம். ஸோ Sheikh Hasina வந்து வெளியேறி இருக்கிறாங்க அப்படிங்கிறது முதல் வெற்றி போராட்டக்காரங்களுக்கு. இரண்டாவது, அந்த இடஒதுக்கீடு விவகாரத்தை பற்றி இப்போ அடுத்ததாக டிபேட் நடக்க போகிறது. அதற்கு முன்னதாக முதலில் வங்கதேசத்தில் சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறதும் பொது அமைதி அப்படிங்கிறதும் நீடிக்கணும். அதற்காகத்தான் எங்களுடைய இராணுவ தளபதிகள் வந்து நாங்கள் இப்போ வந்து டிஸ்கஷன் நடத்தி ஒரு இடைக்கால அரசை உருவாக்கி அதன் பிறகு ஒரு பொது தேர்தல் நடத்தி அந்த தேர்தலில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் மூலமாக மக்களின் கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஆட்சியானது புதிதாக அமையப் போகிறது அப்படின்ற தான் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய கருத்துக்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கிறது. அந்த அடிப்படையில் வங்கதேசத்தினுடைய அடுத்த பிரதமர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்து கொண்டிருக்கிறது. புவிசார் அரசியல் தளத்தில் இந்தியாவிற்கு மிக நெருக்கமான ஒரு அண்டை நாடாக, ஒரு நட்பு நாடாக விளங்கக்கூடியது பல நாடுகள் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இலங்கை பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கூட தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. தமிழக முதல்வர் உட்பட தமிழ்நாட்டின் கட்சிகள் அனைத்துமே இலங்கை கடற்படையினுடைய இந்த அட்டூழியத்தையும் தமிழக மீனவர்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அவலத்தையும் வந்து எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து தமிழக மீனவர்களை இந்திய மீனவர்களாக பாருங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா இலங்கை இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழர்களை மிக மோசமாக நடத்தினாலுமே கூட ஒரு நட்பு நாடாக தான் இந்தியா பார்த்துக்கிட்டு இருக்கு. அதற்கு காரணம் என்ன? இலங்கை எப்போதுமே இந்தியா சொன்னா கேட்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணப்பாடு இந்தியாவினுடைய மைய அரசுக்கு இருக்கிறது. அதில் நிறைய சைனாவினுடைய விஷயங்கள்லாம் உள்ளே வந்துடக்கூடாது, அவங்க எப்பயுமே நம்ம சொன்னால் கேட்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்திய பெருங்கடல் இருக்கக்கூடிய ஒரு நாடு, அந்த நாடு நமக்கு நட்பாக தான் நமக்கு நல்லது அப்படின்னு இந்தியா சிந்திக்கலாம். இப்படியாக எப்படி இலங்கை நட்பு நாடாக இருக்கிறதோ அதே போலத்தான் வங்கதேசமும் இந்தியாவினுடைய ஒரு நட்பு நாடாக இருக்கிறது. சமீபத்தில் கூட ஒரு பாலிசி டிசிஷன் பற்றி, ஒரு திட்டங்கள் பற்றி Sheikh Hasina கிட்ட வந்து பேசுகிற போது, கருத்தை கேட்கிற போது, இந்த திட்டங்கள் எப்படி இந்தியாவுக்கா அல்லது சைனாவுக்கா அல்லது பாகிஸ்தானுக்கான்னு கேட்கும்போது அப்சல்யூட்லி ஃபார் இந்தியா தான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்தியாவுடனான உறவை மென்மேலும் எப்போதும் வலிமைப்படுத்தி கொண்டே இருந்தவர் தான் Sheikh Hasina. அவங்க கடைசியாக இந்தியாவுக்கு வந்தபோது கூட இந்தியா, இந்தியர், இந்திய நாடு அப்படிங்கிறது வங்கதேசத்துக்கு எப்போதுமே உறுதுணையாகவும் நட்பாகவும் இருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு பேசியிருந்தாங்க. இந்தியா வங்கதேசத்துக்கான பலவிதமான திட்டங்களை வந்து அளித்திருந்தாங்க. அவங்களுக்கான டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸுக்கு வந்து இந்தியாவிலிருந்து இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய போயிருக்குது. அதன் பிரதிபலனாக இந்தியா என்ன கேட்டாங்க அப்படின்னா, இந்தியாவினுடைய வடகிழக்கு மாகாணங்கள் இருக்கு இல்லையா, செவன் சிஸ்டர்ஸ் ஆஃப் ஸ்டேட்னு சொல்லுவாங்க. அந்த 7 மாநிலங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அந்த எல்லைகள் வந்து வங்கதேசத்துடைய எல்லைகள் வந்து கனெக்ட் ஆகும். அப்படி கனெக்ட் ஆகும்போது உங்களுடைய நாட்டின் வழியாக நாங்கள் இன்னொரு மாநிலத்துக்கு போய்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வைத்த போது தாராளமாக பண்ணிக்கோங்க அப்படின்னு அதற்கான அனுமதினையும் வழங்கியிருந்தாங்க Sheikh Hasina. ஸோ இப்படியாக இந்தியாவுக்கும் ஒரு அண்டை நாடான வங்கதேசத்துக்குமான உறவு அப்படிங்கிறது மிகவும் நெருக்கமானது, மிகவும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பில்டு பண்ணியிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் Sheikh Hasina வுக்கு வேற போக்கடமே கிடையாது, வாய்ப்பே இல்லை, அவங்க வேற எங்கேயுமே போக முடியாது, அவங்களுக்கான ஒரே பாதுகாப்பு இந்தியா தான் அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு இந்தியாவில் யூபியில் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து தஞ்சம் அடைந்திருக்கிறார் Sheikh Hasina அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர்கள் அனைவரும் தங்களுடைய கருத்துக்களை வந்து அதிகாரப்பூர்வ அவங்களுடைய எக்ஸ்தலத்தில் வந்து போட்டிருக்கிறாங்க நம்ம பேசிக்கிற தருணத்தில். எனவே ஷேக் ஹசீனாவுடைய இந்திய வருகை அப்படிங்கிறது உலக நாடுகள் மத்தியில் இது எப்படி வந்து பார்க்கப்பட போகிறது, புவிசார் அரசியலில் இந்தியா இப்போது எது போன்ற முடிவை எடுக்க போகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இப்போ நாளைக்கு வங்காளதேசத்தில் ஒரு ஸ்டேட் மாறுது அப்படின்னா அந்த ஸ்டேட்டோட ஸ்டாண்ட் வந்து அகெயின்ஸ்ட் இந்தியாவா அல்லது ஃபார் இந்தியாவா இருக்க போகிறதா அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி. ஷேக் ஹசீனாவினுடைய பதில் என்னவாக இருக்க போகிறது? Sheikh Hasina இங்கிருந்து என்ன பேச போறாங்களா, அறிக்கை விட போறாங்களா, அல்லது பாகிஸ்தான் அதற்கு பின்னாடி இருக்கிறதுன்னு அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னா இந்தியாவுக்கு இது எப்படிப்பட்ட ஒரு விஷயமாக இருக்க போகிறது? இந்தியா ஒரு தெற்காசிய நாடுகளில் ஒரு முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய இடத்துக்கு நோக்கி நகர போறாங்களா அப்படிங்கிற மாதிரி பலவிதமான கேள்விகளை வந்து இந்த விவகாரம் எழுப்பியிருக்கிறது. மிக நிச்சயமாக ஒரு கடந்து சென்று விடக்கூடிய ஒரு விவகாரம் இது நிச்சயமாக கிடையாது. உலக அளவில் ஏற்கனவே இஸ்ரேல் பாலஸ்தீன விவகாரம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறது. தற்போது நீங்கள் பார்த்திருப்பீங்க, ஈரான் மீது போர் தொடுப்பதற்கு அமெரிக்கா கூட தயாராக இருக்கிறது. அமெரிக்காவினுடைய விவகாரங்கள்லாம் பயன்படுத்தப்பட போகிறதுன்னு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் ஆசிய கண்டத்தில் வங்கதேசத்தினுடைய பிரதமர் அந்த நாட்டினுடைய மாணவர் சக்தியால் துரத்தி அடிக்கப்பட்டு விரட்டி அடிக்கப்பட்டு இந்தியாவுக்கு தஞ்சம் புகுந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதையே பார்க்க முடிகிறது. இது எல்லாற்றையும் நம்ம ஒன்றாக வைத்து பார்க்கிற போது இந்த நேரத்தில் இந்தியா எப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுக்கப் போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். இது நமக்கு சாதகமாக இருக்க போகிறதா, பாதகமாக இருக்க போகிறதா, Sheikh Hasina நிலைமை என்ன ஆக போகிறது, வங்கதேசத்தில் யார் அடுத்து ஆட்சிக்கு வரப்போகிறாங்க இப்படின்னு பலவிதமான கேள்விகள் அடுத்தடுத்து விடைகளுக்காக காத்திருக்கிறது. மற்றொரு தலையங்கம் செய்தியில் மற்றும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.